Sanatana Dharma. ஒரு மன்னன் தானே தாக்குவதில் திறன் கொண்டவனாக இருக்க வேண்டும். அவன் ஈகை பயில வேண்டும். அவன் தன் ஆன்மாவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அவன் பிரகாசமாக உடை உடுத்த வேண்டும். அவன் சரியான காலங்களில் கொடையளித்து தன் உணவை சரியான நேரங்களில் உட்கொள்ள வேண்டும். அவன் நன்னடத்தை கொண்டவனாகவும் இருக்க வேண்டும். செழிப்பை அடைய விரும்பும் மன்னன் துணிவு மிக்கோர், அர்ப்பணிப்பு மிக்கோர், எதிரிகளால் வஞ்சிக்கப்பட முடியாதோர், நற்குடியில் பிறந்தோர், உடல்நலம் கொண்டோர், நன்னடத்தை கொண்டோர், அனைத்து அறிவியல்களையும் அறிந்தோர், உலகம் மற்றும் அதன் காரியங்களை குறித்த அறிவை கொண்டோர், தங்கள் கடமைகளை எப்போதும் நோற்போர், நேர்மையானோர், மலைகளைப் போன்ற உறுதியை கொண்டோர் ஆகியோரை எப்போதும் தன் பணியில் இணைத்து கொள்ள வேண்டும். அனைவரையும் சந்தேகப்பட்டு தன் குடிமக்களுக்கு கனமான வரிகளை விதித்து நேர்மையற்றவனாகவும் பேராசைக்காரனாகவும் இருக்கும் மன்னன் விரைவில் தன் பணியாட்கள் அல்லது உறவினர்களாலேயே தன் உயிரை இழப்பான். நன்னடத்தை கொண்டவனும் தன் மக்களின் இதயங்களை கவர்வதில் ஈடுபடுபவனுமான மன்னன் எதிரிகளால் தாக்கப்பட்டாலும் ஒருபோதும் அழிவடைய மாட்டான். ஒருவேளை வெல்லப்பட்டாலும் அவன் வெகு விரைவில் தன் நிலையை மீண்டும் அடைவான். ஒரு மன்னன் கோபம் நிறைந்தவனாக இல்லை என்றால், தீய நடைமுறைகளுக்கு அடிமையாகாமல் இருந்தால், கடும் தண்டனைகளை அளிக்காமல் இருந்தால், தன் ஆசைகளை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியவனாக இருந்தால், அவன் அனைத்து உயிர்களுக்கும் நம்பிக்கை அளிக்கும் இமயமலையைப் போல அனைவரின் நம்பிக்கைக்கு உரியவன் ஆவான்.